சென்னை தண்டையார்பேட்டை அவதூதர் குப்புசாமி பாம்பாட்டி சித்தர் முப்பதாம் ஆண்டு மகா குருபூஜை அழைப்பிதழ் இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் நிகழ்ச்சிகள் தொடங்கி பதினொன்று முப்பது மணி அளவில் அன்னதானத்துடன் நிறைவு பெறும். சாமிகள் தவம் செய்த இல்லத்தில் குரு பூஜையும் அருகிலுள்ள ரேணுகா பார்ட்டி ஹாலில் அன்னதானம். சாமிகள் ஜீவசமாதி சென்னை திருவொற்றியூர் மயானம் உட்புறம் அருள்மிகு வீரராகவர் ஜீவசமாதி அருகில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம். அனைவரும் வருக, சித்தர்கள் அருள் பெறுக. சென்னை தண்டையார்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகில் வரதராஜ பெருமாள் கோயில் எதிர் வீடு சாமிகள் தவம் செய்த இல்லம். குரு பூஜை அங்கு நடைபெறும். அருகில் உள்ள ரேணுகா பார்ட்டி ஹாலில் அன்னதானம் நடைபெறும். சாமிகள் ஜீவசமாதி திருவொற்றியூர் மயானத்தில் அருள்மிகு வீரராகவர் சாமி ஜீவசமாதி அருகில் அமைந்துள்ளது. அனைவரும் குரு பூஜைக்கு வருக, சித்தர் அருள் பெறுக. நன்றி, வணக்கம். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். Do Annadanam poor feeding daily in Abhijit time between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம். சித்தர்கள் YOGADHANDAM வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.